ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம் guys. Welcome to Devil Gaming. இப்போ நம்ம என்னத்தை பற்றி பார்க்க போகிறோம்னா, ஃப்ரீயாக ரெடிம் கோடு எடுத்துக்கலாம் கைஸ். அண்ட் 100 ரூபா ரெடிம் கோடு எடுத்துக்கலாம் 7 நாளில் கைஸ். அதுவும் 7 நாளில் பார்த்தீங்க கைஸ், 7 நாளில் ரெடிம் கோடு ஃப்ரீயாக 100 ரூபா ரெடிம் கோடு எடுத்துக்கலாம் கைஸ். அப்புறமேட்டு பார்த்தீங்கன்னா அதே போல் 100 ரூபா பேபால் கேஷும் எடுத்துக்கலாம் கைஸ். இப்போ அதை பற்றி தான் கைஸ் இப்போ பார்க்க போகிறோம். அதுக்கு ஒரே ஒரு ஆப்பு தான் கைஸ். அதை நான் டிஸ்கிரிப்ஷனில் அந்த லிங்க்கு கொடுக்குறேன் கைஸ். அதை டச் பண்ணி டவுன்லோட் பண்ணிங்க கைஸ். மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் கைஸ். ப்ளீஸ் உங்கள் ஹெல்ப், நீங்கள் ஒவ்வொரு லைக்கும் தான் கைஸ் நான் உழைக்கிற ஒரு நாள் உழைப்பு கைஸ். இப்போ அதை பற்றி தான் கைஸ் பார்க்க போகிறோம். வாங்க கைஸ் வீடியோக்குள்ளாட்டி போகலாம். இப்போ அந்த ஆப்பு பார்த்தீங்கன்னா கைஸ், க்ளோவா பசில்னு இருக்கும் கைஸ். இது வந்து ப்ளே ஸ்டோரில் அவைலபிளாக இருக்குது கைஸ். நீங்கள் இதை க்ளோவா பசில்னு நீங்கள் சர்ச் பண்ணாலே கைஸ் உங்கள் ப்ளே ஸ்டோரில் இருக்கும் கைஸ். நம்ம அதை பற்றி தான் கைஸ் பார்க்க போகிறோம். வாங்க கைஸ் போகலாம். க்ளோவா பசில் உள்ளாட்டி போனோடனே இன்டர்ஃபேஸ் இப்படி தான் கைஸ் இருக்கும். நீங்கள் ஆப்பை டவுன்லோட் பண்ணி ஒன்றுமே பண்ணணும் கைஸ். நீங்கள் அப்படியே ஆப்பை டவுன்லோட் பண்ணி உள்ளாட்டி வந்தாலே போதும் கைஸ். கைஸ் இப்போ இன்டர்ஃபேஸ் இப்படி தான் கைஸ் இருக்கும். பார்த்துங்க எல்லோரும். ஒன்றுமே இல்லை கைஸ். இதை பாருங்க கைஸ், நான் கூட 47 ரூபா. இதுலேயே உங்களுக்கு ரொம்ப ரொம்ப ஈஸி கைஸ். உங்களுக்கு வந்து ஓப்பன் பண்ணி உள்ளாட்டி வந்தோடனே இதெல்லாம் எதுவுமே காமிக்காது கைஸ். மேலே உள்ள பாருங்க கைஸ், மேலே உள்ள எதுவுமே காமிக்காது கைஸ். மேலே உள்ள எதுவுமே காமிக்காது கைஸ். மேலே உள்ளது எதுவுமே காமிக்காது கைஸ். இப்போ அதை பற்றி தான் அது எப்படி வரணுங்கிறது நான் சொல்கிறேன் கைஸ். இங்கே மேலே இந்த இடத்துல வந்து கேஷ்ன்னு காமிக்குது பாருங்க கைஸ். இந்த கேஷ்ன்னு காமிக்குதுல கைஸ், இது பாருங்க கைஸ், இது சுற்றுறோம் பாருங்க கைஸ். இந்த கேஷ்ன்னு இருக்கு பாருங்க கைஸ். அதை டச் பண்ணிட்டு உள்ளாட்டி போயிட்டு வெளில வந்தாலே போதும் கைஸ். இது எல்லாமே வந்துடும் கைஸ். இதே பாருங்க கைஸ், ரெடி உள்ளாட்டி போனீங்கன்னா இதில் உங்களுக்கு 62 ரூபா தந்துடுவாங்க கைஸ். ஒரு வாரத்துக்கு 62 ரூபா இதிலே தந்துடுவாங்க கைஸ். நீங்கள் வந்து மினிமம் 38 ரூபா சம்பாரிச்சாலே போதும் கைஸ். நீங்கள் ஃப்ரீயாக ரெடிம் கோடு எடுத்துக்கலாம் கைஸ். அதே போல் பக்காவான பேமெண்ட்லாம் தந்துட்டு தான் கைஸ் இருக்காங்க. இந்த ஆப்பை வேணால் நீங்கள் டவுன்லோட் பண்ணோடனே கீழே வந்து கமெண்ட்டை பாருங்க கைஸ். யூஸ் பண்ணுவாங்க எல்லாருமே போட்டிருப்பாங்க கைஸ். என்ன பாருங்க கைஸ். அடுத்து என்னத்தை பற்றி பார்க்கணும்னா பேபால் பாருங்க கைஸ். பேபாலில் நீங்கள் கேம் விளாட விளாட அவங்களாவே லெவல் சொல்லிடுறாங்க பாருங்க guys. Player is level reach பண்ணணும் கைஸ். லெவல் 10 தானோன்னே எனக்கு வந்து தந்துடுறாங்க கைஸ். அதே போல் தான் கைஸ் 100 லெவல் அதிகம் கொடுத்துருக்காங்க கைஸ். நீங்கள் 100 லெவல் அதிகம் வர வர ரெண்டு ரெண்டு ரூபா தந்துடுவாங்க கைஸ். நல்லா கரெக்டாக தான் கைஸ் கொடுத்துட்ருக்காங்க. அதே போல் நீங்கள் இதில் வந்து 100 ரூபா 100 ரெடிம் கார்டு வச்சுருந்தீங்கன்னா கைஸ், இந்த இடத்துல வந்து எல்லோ கலர் ரெடிம்னு காமிக்கும் கைஸ். அப்போ நீங்கள் ரெடிம் கொடுத்து முக்கியமாக ஜிமெயில் பாஸ்வேர்டு தேவை கைஸ். அந்த ஜிமெயில் பாஸ்வேர்டு இருந்தால் தான் கைஸ் உங்கள் ப்ளே ஸ்டோர்லேயே நீங்கள் அந்த ரெடீம் கோடை யூஸ் பண்ண முடியும் கைஸ்.
இப்போ பாருங்க கைஸ், நீங்கள் வந்து PUBG and free ஃபயருக்கு ஃப்ரீயாக டாப் அப் பண்ணிக்கலாம் கைஸ். ஒன்றுமே இல்லையே, எப்படி இதில் காயின் அந்த ரெடீம் காயின்ஸ் சேர்க்கறது அப்படின்னு நினைப்பீங்க கைஸ். இப்போ ஒன்றுமே இல்லை கைஸ், ரொம்ப ரொம்ப சிம்பிள் தான் கைஸ். ஆனால் ஒரு லிமிட் தான் கைஸ். இந்த கேம் ஃபஸ்ட்டு எடுத்தோடனே உங்களுக்கு நல்லா ஈஸியாக தான் கைஸ் கொடுத்துட்ருப்பாங்க. ஆனால் போக போக உங்களுக்கு கஷ்டமாக இருக்கும் கைஸ். இப்போ ப்ளே பட்டன் பாருங்க கைஸ். ப்ளே டச் பண்ணோடனே இந்த இடத்துல காமிக்குது பாருங்க கைஸ். விளாண்டுருங்க கைஸ், ஆல்ரெடி விளாண்டு வச்சு தான் கைஸ் பண்ணிட்டுருக்கேன் பாருங்க கைஸ். இந்த மாதிரி விளாண்டுருக்கும் போது இந்த மாதிரி பேபால் இந்த மாதிரிலாம் காமிங்க கைஸ். டச் பண்ணி நீங்கள் விளாண்டிங்கன்னா இந்த இடத்துல கிளைம் காமிங்க கைஸ். நீங்கள் இப்போ கிளைமை டச் பண்ணிங்கன்னா பாருங்க
<laughs> Okay.
Guys, first எவ்வளோ வந்ததுன்னு பார்த்துருப்பீங்க கைஸ். இப்போ வந்து ஓரளவு பாயிண்ட் கொஞ்சம் கொடுத்துருக்காங்க கைஸ். இந்த மாதிரி தான் கைஸ் நீங்கள் அதை வந்து வீடியோ பார்த்து இன்ட்டு குறி காமிக்குங்க கைஸ். அதை டச் பண்ணிங்கன்னா இங்கே உங்களுக்கு வந்து மேலே அமௌண்ட் ஏறிட்டு இருக்கும் கைஸ். அவ்வளோதான் கைஸ். இந்த வீடியோ மட்டும் ஸ்கிப் பண்ணிட்டேன் கைஸ். அவ்வளோதான் கைஸ். இந்த மாதிரி தான் கைஸ் நீங்கள் சம்பாதிக்கணும். இதில் வந்து 100 ரூபா ஒரு வாரத்துக்கு 100 ரூபாய்க்கு ரெடிம் கோடு கிடைக்குதுன்னா ரொம்பவே ஈஸி தான் கைஸ். வேறு எந்த ஆப்லேயுமே இந்த மாதிரி கொடுக்க மாட்டாங்க கைஸ். ரொம்ப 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 நல்ல சூப்பரான ஆப்பு கைஸ். அதை கூட கொஞ்சம் கஷ்டப்படணும் கைஸ். ஒரு நாளைக்கு ஓரளவு லிமிட் தான் கைஸ். இந்த மாதிரி தான் கைஸ். நான் வேண்டான்னு ஒதுக்கிட்டேன் கைஸ். இப்படி தான் கைஸ் ரொம்ப ரொம்ப ஈஸியாகவே நீங்கள் ரெடி பண்ணிக்கலாம் கைஸ். அவ்வளோதான் guys. Bye bye, see you guys, tata. மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க கைஸ். பெல் ஐக்கான ஆலில் போட்டு வச்சுங்க கைஸ். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள் கைஸ். Bye bye.